அதனால
ஒரு ஐயர் இல்லாம கல்யாணம் பண்றது.
ஐயர் எங்கப்பா? ஐயர்லாம் கூப்பிட்டா காலதாமதம் ஆயிரும்.
வர சொல்லு மாமா ஐயர.
ஏ ஐயரே, ஏப்பா ஐயரே,
ஓ ஐயர் வந்தாரே புதுக்கை, ஐயர் வந்து தோன்றினார்.
தோன்றினா ஐயரா
ஐயர் வந்தாரே புதுக்கை, ஐயர் வந்து தோன்றினார்.
இவருக்கு கண்ணுக்கார ஐயராட்டுங்குது. நிறுத்திட்டு இரு.
ஹாய்
என்ன ஐயோ, யார் யா நீ? ஓய் நிறுத்து.
பட்ட பட்ட ராமஜாதி, பட்ட பட்ட ராமஜாதி, பாபன் ஐயர் தோன்றினார்.
அப்பா ஐயரே, ஐயரா, ஐயர் வணக்கம்.
யாருப்பா? ஏதோ கந்து வசூலுக்கு வந்தியா? சனிக்கிழமை சனிக்கிழமை கந்து வசூலுக்கு வந்தியா?
ஏப்பா
நான் ஐயர் வாழுங்கோ,
எங்க திரும்ப பார்க்கலாம், எங்க வாழை காணுமே.
என்ன வாழையே காணோம்?
வலிச்சு விட்டு விடாட்டு இருக்குது.
ஐயர் ஐயர் விடுங்கோ.
இப்பொழுது அர்ஜுனனுக்கு நாகக்கண்ணிக்கு திருமணம் ஆகுது.
என் பேரு கேட்டீங்களோ?
உன் பேர் என்ன?
என் பேர் மூக்குமயிருங்கோ,
மூக்கு மாசுரா?
இங்க காட்டு பார்க்கலாம்.
இருக்குது இருக்குது.
என்ன இருக்குது?
முறுக்கையிற.
முருக்கையர்.
சரி.
முறுக்கு மையர்.
ஆமா, எங்க அப்பன் பேரு நரசிம்மையர்,
உங்க அப்பா உன்னை பார்த்தா நரைச்சு தான் போவ எல்லாமே.
ஆமா, அப்புறம் இத்த ஜோடு பையனை பார்த்தா உங்க அப்பனுக்கு இன்னும் நரைக்காமலாம் இருக்கும்.
நரசிம்மையருங்கோ.
நரசிம்மையர்.
ஆனா நரசிம்ம ஐயர் பரவாயில்ல பரவாயில்ல.
ஆமா, ரொம்ப தேவடி ஓட்டு போயிடும்.
ஏய் பகவான்
ஏய் பகவான்,
ஐயரு
ஐயரா தூக்கி சொருகி போடுவோம் அப்படியே.
நீ மட்டும் பேசாத, முகத்திலே முழிக்காதீங்க, அசிங்கமா இருக்குது.
சரி விட்டு
சரி விடு, அவர் முகத்துல முழிக்காத. டக்குனு கல்யாணம் எடுத்து பாரு, நேரம் ஆகுது.
அவருக்கு ஃபர்ஸ்ட் காமிச்சுக்க.
கல்யாணத்தை பண்ணணும், நேரம் ஆகுது.
கல்யாணம் பண்ண நேரம் பாரு.
நேராவதுன்னா வேற ஐயில வச்சு பாருங்க.
ஏய் டேய் டேய், நில்லு,
ஐயரா ஐயரா ஐயரா
கோவப்படாத ஐயரு.
அங்க மேல பார்த்து பேசு.
ஏனுங்கோ
ஒரு 100 ரூபா.
சொல்லுங்க.
கூப்பிட்டீங்களோ?
ஆமாங்கோ, ஜோசி பாக்கணுங்கோ.
எதுக்காக கூப்பிட்டீங்க? பாருங்கோ,
ஏய் நீ பாக்கணும்,
ஏய்
அப்படி சொல்லுங்கோ.
பாத்துட்டு சொல்லு டக்குனு.
பஞ்சாங்க பாரு. மிஞ்ச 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 மிஞ்ச
ஏப்பா இத்தனை பேப்பர் எடுத்து அந்த ஜாதகம் இன்னும் வரலையா?
ஏய், என்ன பூனையா பிடிக்கிற மிங்க மிங்கன்ட்டு?
வரணும் இல்ல,
வருண் எங்கன்னு இங்க தானே இருக்கிறான் வருண்.
வரணும் இல்ல, இதுல ஏட்டுல
அட ஏட்ல
ஏ வருண் சம்பளம் வந்துருச்சுப்பா நேத்து.
இந்த இல்லங்கோ, வரணும் வரணும்.
வருண் சம்பளம் இங்க இருக்குது என்ன?
சோ இந்த வரணும் இல்லைங்கோ.
அட ஏட்டு ஏட்டு எடுத்துட்டு வரணும்.
ஆமா,
ஏட்டு முன்ன வந்துட்டு போனாரா பாக்கலையா?
என்ன அந்த மேட்லயா இல்ல?
இந்த மேட்ல இல்லைங்கோ, இந்த ஏட்டுல.
அட ஏட்டுல.
இங்க என்னன்னு பார்த்து சொல்றதுன்னு தெரியலைங்கோ.
எப்படி நாளைக்கு பார்த்து சொல்லி விடுவீங்க?
இருங்க, உங்க சௌகரியத்துக்கு ஆகுமா?
சரி கோவப்படாத பையர.
யோ யோ யோ.
என்ன எத்தனை எங்க வச்சிருப்பாங்க?
இருக்கிற இது அவ்வளவுதான்,
சுக்கரா வரத சச்சி வரணும் வீட்டுல போன
ஏய் ஆறு வீட்டுல போனோம்,
ஏய், ஆறு வீட்டுல போன.
அவ்வளவுதான் நீ.
ஆறு வீட்டுல போ.
பணம் பணம் பணம்
அப்படி அப்படி.
அப்படி சொல்லு.
போனன்னைக்கே போயிட்டு புதன்கிழமைய தாலியா இருக்க.
ஏன்
ஏய்
ஏய்
செவ்வாய்க்கிழமை ஒத்துக்க மாட்டியா?
இதெல்லாம் இருக்குதுங்க. திங்கள் செவ்வாய நோக்கிறோம், செவ்வாய் புதனை நோக்கிறோம், புதனை வியாழ நோக்கிறோம்,
நோக்கட்டும் நோக்கட்டும்
நோக்கட்டும்
வியாழ வெள்ளிய நோக்கிறோம்,
நோக்கட்டும்
நோக்கட்டும்
சனியை ஞாயிறு பாக்குறோம்,
பார்க்கட்டும்.
நோக்கட்டும்.
ஞாயிற்றுக்கிழமை செட்டோட கொங்கனாபுரத்துல கந்துக்காரன் வளைக்கிறான், தூக்குறான்.
தம்பி
தம்பி அது ஒண்ணு மட்டும்தான்ப்பா.
உன்னை தான் தூக்கணும்.
வாத்தியார் மட்டும் தான் தூக்கணும், செட்டாளுங்களுக்கு சம்மந்தம் இல்ல.
இதுல போட்டிருக்குதுங்க. உங்களோட பேர் ஆனால் அழகமான அர்ஜுனன்
சரி
அர்ஜுனன் சபாஸ்.
உண்டுங்களா?
உண்டு உண்டுப்பா.
That's all right.
சபாஸ் தட்டு டோல்னு போங்க.
ஏய் கரெக்டா சொன்னேன்னு சொன்னேன்.
ஏய்
தாங்கள் கம்பி கட்டுற கூதி
ஏய்
அடிச்சனா நாகார்ஜுனா நல்ல ரோப்பால.
கிராஸ் கோழி.
இல்ல, நாட்டுக்கோழி.
என்ன பாம்புக்கும் மனுஷனுக்கு பிறந்தது இல்லையா?
நல்ல அர்ஜுனன், நீங்க அர்ஜுன மன்னன், தாங்களுக்கு பிறந்த மகன்.
அர்ஜுனன் இருந்தா
ஆமா.
இவர் ஒன்னால பட்ட கோபாலக்கண்ணன்.
ஆமா.
ஆமா, வேச அடிச்சு விட்டா கண்ணில் பார்க்க முடியாது.
அண்ணால பட்டம்.
இது அம்மா நாகக்கண்ணி,
அது என்ன அங்க தொட்டு தான் நாகர் நிம்பாங்களா?
உங்க தாய் குளங்கோ.
கண்ணு கல்யாணம் எங்க வைக்கலாம்னு பார்த்து சொல்லு.
என்னை பார்த்தா என்ன சில்லற மாதிரி இருக்குதுங்களா?
இல்ல படுஞ்சில்லறையாட்டு இருக்குது.
ஐயா சரி பாருப்பா, சரி பாருப்பா.
சரி பாரு, கல்யாணத்துக்கு எங்க வைக்கலாம்னு பாரு.
என்ன அந்த ஊர்ல வண்டி வாசத்துக்கு இவ்வளவு பணம் குத்திக்கிறாங்கோ?
அல்ல அல்ல கொடுத்து வச்சது இருக்குது.
கல்யாணத்தை எங்க வைக்கலாம்?
கல்யாணம் எங்க வைக்கலாம் பார்த்து சொல்லு.
இதெல்லாமா ஏட்டுல போட்டிருக்கு.
கல்யாணம் எளம்புலி சுடுகாட்டுல வச்சுக்கலாங்க.
ஏய் ஏய்
சரி எரிகுண்டா?
என்னடா சாங்கியமா
ஏய்
எரிகுண்டா எங்க வைக்கிறது?
யாகத்தை எங்க நடத்தலாம்?
யாகசாலை
யாகசாலா.
ஐயோ, இப்பெல்லாம் கேஸ் வந்துருச்சுங்க.
என்ன அப்படியே உள்ள தள்ளி விட்டுறதா?
ஆமா, சுடுகாடு கேஸ் டைரக்டா கொண்டாந்து.
யோ நீ எங்க அலுப்பியாட்டு இருக்குது.
நீ சுத்த சொல்ற மாதிரி பேசாத.
ஏ நீ மட்டும் நோட்டாட்டமா பேசிட்டு இருக்க, உண்டா
கல்யாணம் நடக்காத வீட்டுல போன கூட
ஏய் டேய் டேய்
வாடா
முடிஞ்சிட்டு போகுது.
டேய்.
டே வாடா, கோவப்படாத.
இந்த பையன் என்ன பொல்லிக்கு சண்டைக்கு வரான்?
ஏய் என்னையா பண்ணாங்கறா?
டே டே அரவா டே அமைதியாடுறா டே.
ஏப்பா நீ சும்மா இருப்பா.
டே டே டே
என்ன ஐயர்வாள்னு பாக்குறான், தூக்கி சொருகி விட்டு போயிருவேன்.
டேய், குவார்டர் வாங்கி ஊத்தி உன்னை பிளாட் பண்ணி போட்டுவேன்.
அப்ப அவனை குடிகாரன்னு சொல்லாத சொல்றியாடா டே.
அதனால சுக்கலா தேவி
ஆ ஆ
ஆமா.
சூரியன் உதயத்துக்கு முன்னால
ஆ அவன் எப்ப வருவா? சுக்லாதேவி
அவன் நாளைக்கு வருவா. ஏன் அப்படி சாவடிக்கிறீங்க?
கல்யாணத்துக்கு அவன் வரலையே.
சுக்கலா தேவினா பகவான்
ஓ சூரிய பகவான்.
ஓ சுக்லாதேவி மைந்தன்.
உதயாவறதுக்கு முன்னால பாரு பாரு உதயாவது
ஆ 5:50க்கு வச்சிடலாமா? 5:55க்கு வச்சிடலாம்.
7:30க்கு வச்சிடலாங்க.
ஏய்
ஏய் அது ராகு காலம்டா.
ராவு காலம் யமகண்டவளை கல்யாணம் பண்ண எல்லாம் சேர்ந்து வரும்.
பிரம்ம முகூர்த்தம் பாரு,
ஆமா, கிரமாந்திர முகூர்த்தம்.
சரி பிரம்ம முகூர்த்தம் பாரு. கருமா
கயிறு பருத்து இருக்குதாரு பாரு.
பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னா கண்டிப்பா தூக்கு கயிறு பொருத்தம் உண்டு.
ஏய்
பிள்ளைக்கு பால் பொருத்தம் பாரு.
ஆல்ரெடி ரெடி பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இந்த பிள்ளைக்கு பால் சொசைட்டி விட்டா கூட அவ்வளோ வராதுங்க, ஏகப்பட்ட பால் பொருத்தம்.
இந்த மவராசி எங்க வீட்டுல காலடி எடுத்து வச்சா நல்லா இருக்குமா?
தானு ஒரு 3 நாளையில பையனுக்கு 7 நாள் சாங்கி கும்பிடணும் இருக்குதுங்க.
டேய் சரி.
நல்லா இருக்குது.
கல்யாணம் 10 பேர் பொருத்தம்.
10 பொருத்தம் பக்காவா இருக்குது.
அருமை, சபாஸ்.
திருமணம் செஞ்சிடலாம்ல?
திருமணம் செய்யுங்க.
சரி யாகம் நடத்து.
ஏகத்தை நடத்தி நான் திருமணம் செய்வேன்.
ஏய் யாக குண்டங்க, யாக குண்டம்.
ஐயர் நான் வரும்போது செங்கெல்லாம் தூக்கிட்டு வருவேன். அதெல்லாம் நீங்க பண்ணணும்.
ஐயா ஐயர் வாழ நான் பொழைப்புனா பொழைக்க மாட்டேன். கயிறு பார்த்துட்டு சொல்லு, கை சோசி.
கோபம் வராம இருந்தா
<laughs>
சொல்லுது துப்புனா.
நீ 800 முன்ன 600 சம்பளம் வாங்கிட்டு இருந்த.
ஆ ஆ சரி.
இப்ப 800 வாங்கும்போது இந்த கூதி மேடு கொஞ்சம் ஒசந்துக்குச்சு.
சரி.
குறிமேடு
இந்த குறிமேடு.
ஆ ஆ
அதனால உனக்கு இன்னும் வரும்போது பொட்டியில தண்ணி ஊத்துற, டீ ஊத்துற, எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற.
ஆ கரெக்டா சொல்றா.
நீ பழைய குடிக்கு நீ தேங்காய் வண்டி ஓட்டுறதுக்கு போவேன்னு விற்குதுல.
ஆ சரி சரி.
ஆமா, மறுபடியும் திருமலை பைப்புல மண்டை உடையும்,
ஆ ஆ
மறுபடியும் சண்டை வரும்.
நீ கண் எடுத்து இடுவ, நான் டெம்போவோட செயலுக்கு போறது உறுதி.
ஆ ஆ கரெக்டா சொல்லி கை கொடுத்து. ஆ போயிட்டு வரேன்.
போயிட்டு
டேம்ல குதிக்கிறதுக்கு
பொண்டாட்டி நீ பண்ண மாட்ட, ஆள் வச்சிருக்கிற போ.
ஆ சரி.
ஆ ஆ ஓமத்திரம் போடுங்க.
ஐயரே ஓமத்தை வளர்த்துங்க.
ஏய் யாக குண்டம்.
ஏகத்தை வளர்த்துப்பா.
அதுதான் ஏமூத்திரம் போடுங்க.
ஏய் யாக குண்டம்.
ஓமத்திரையா
திருமணம் செய்தாரே ஒரு மனதாகவே. அதான் கை தட்டுங்க கடைசி கடைசியா கை தட்ட சொல்றியா?
மாமா வந்தாடு
இரு ஐயரே முக்காவாசி இதெல்லாம் பண்ணிடுங்க.
சரி சீக்கிரம் பண்ணு.
அப்பதான் அந்த கல்யாணக்காரெல்லாம் நிறைவேறும்.
டக்குனு பண்ணு.
சொக்கஞ்சார கைலாசஞ்சார சாமி பாதம் சேர, சொக்கஞ்சார கைலாசம் சேர சாமி பாதம் சேர. உழைச்சி விட்டு திரும்பி பார்க்காம புடனில பத்த வச்சுட்டு போ.
ஏய்
ஐயோ அப்பா,
ஆறுடாங்க செத்து போயிட்டாங்கன்னு கொல்லி கூட உடைக்க வந்துருக்கிறீங்க.
இல்லைங்க இதெல்லாம் பண்ணணும் இல்ல.
கல்யாணம் ஆயிடுச்சு, மொய் வைக்கிறவங்களா வைங்க. அப்படியே
கல்யாணம் ஆகி போச்சு, மொய்க்கு வச்சுட்டு உள்ள ரசம் கொதிக்குது.
பேராயா பேர் சொல்ல முய்ய எழுதணும்ல. பேர் என்ன? பள்ளிமா 1001 எழுதிக்க.
எப்ப
இப்பதான்
இன்னும் கேளுங்கள் மகாஜனங்களே.
கேட்காதீங்க மகா ஜனங்களே.
ஏய்
யாரு கேட்காதீங்க, வீட்டுக்கு போ.
நல்லா கிளம்புங்க.
இன்னும் ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாகமாக வழங்கக்கூடிய அரவான் பிறப்பு
ஆ ஆமா
ஆ
பிறப்பு
இல்லை என்றால் நாகக்கண்ணி கல்யாணம்.
கல்யாணம்.
எங்களுடைய நாடகம் ஆடினோம், ஆடி முடித்தோம்.
ஆ ஆ
எங்களுடைய நாடகம் இதோட முற்றியிட்டது.
முட்டின்றது
எங்களுடைய நாடகம் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவரும் கைத்தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பிடித்திருந்தால் மட்டும்.
ஏன் எல்லாம் தட்டுறதா என்ன அப்படி ஒரு சங்கடம்?
கைதட்டுங்க எல்லாரும். அதனாலே இன்னும் எப்படி என்றால் இன்னும் நம்மளுடைய தெருக்கூத்து வீடியோக்களை சிறப்புடன் எடுத்து யூடியூப் மூலியமாக அப்லோட் செய்யக்கூடிய நமது agnipuyal YouTube channel அண்ணாராகப்பட்ட சேகர் அண்ணாவரப்பட்டவர் சிறப்புடன் அருமையாக எடிட் செய்து யூடியூபில் அப்லோட் செய்கிறார்.
ஆ ஆ ஆ
அவராக யூடியூப் சேனலாகப்பட்டது மேலும் மேலும் சப்ஸ்கிரைபர் வளர வேண்டி பிரார்த்திக்கிறோம். இன்னும் அது மட்டுமல்ல, கவிஷ் தெருக்கூத்து என்ற சேனலில் தினந்தோறும் எங்களுடைய தெருக்கூத்து லைவுகள் டெய்லி ஓடிக்கொண்டே இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆமா.
அனைவரும் கண்டு ரசியுங்கள்.
ஏன்னா மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிவபுராணம், நாவில், சிலப்பதிகாரம், விக்ரமாதித்தர் கதை என்று சொல்லக்கூடிய அனைத்து தெருக்கூத்தினை சிறந்த முறையில் நடத்தி தரப்படும். எங்களிடம் விசிட்டிங் கார்டு உள்ளது. அனைவரும் பெற்றுக் கொள்ளலாம், தொடர்பு கொள்ளுவோம்.